இதில் வந்து நாம் தமிழ் சீமான் செஞ்சது சரியா, வருண் IPS செஞ்சது சரியா அப்படின்றது விவாதம். இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, வருண்குமார் IPS வந்து பேசும்போது நமக்கும் வேதனை தான். ஏன்னா ஒரு குடும்பம் அவரை பற்றி பேசலாமே தவிர அவருடைய குடும்பத்தை பற்றி இழிவாக பேசக்கூடாது, பொது தவறு தான். அதில் சில பேர் செய்கிறாங்கன்னும் போது அவர் என்ன பண்ணுறாரு, வருண் IPS அது ஒரு சம்மந்தப்பட்ட நபர்களை கைது பண்ணுறாரு, ஜெயிலில் தூக்கி போடுறாரு.
சீமான் வந்து இந்த விஷயத்தை கண்டிக்கல அப்படின்ற பட்சத்துல
கண்டிச்சா நீங்கள் எப்படி மாற்றுவீங்க தெரியுமா? அப்போ இவர் கட்சிக்காரங்க இருக்கிறது தான் கண்டிக்கிறாங்க அப்படின்னு.
பேசினாலும் பிரச்சனை, சீமான் அவர்கள் பேசலனாலும் பேசலன்ற மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு.
ஆமாம், எப்போ திருப்புறம் எப்படி வேணால் பேசலாம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ அவர் போயிட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்துட்டு அந்த வழக்கு சம்மந்தமாக பேசாமல் போயிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை, வழக்கு சம்மந்தமாக முழு விவரத்தை பேசுகிறாரு. ஆனால் நீங்கள் வந்து வழக்கு ஒரு பக்கம் போட்டுட்டு இன்னொரு பக்கம் வந்து சோசியல் மீடியாவில் நீங்கள் வந்து நீங்கள் ஒன்று பாருங்கள், அவர் பேசின பேச்சுக்களை திமுக ஐடி விங்கு எந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணிச்சா இல்லையா நேற்று 2 நாளாக. இவர் தானே சொல்கிறாரு, வருண் IPS தான் சொல்கிறார், தொழிலதிபர் வந்தாருன்னு. அப்போ நான் கேட்குற கேள்வி என்னன்னா, தொழிலதிபர் வந்தாருன்னா அந்த தொழிலதிபருக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு?
இது ஒரு பர்சனல் கான்ஃபிளிக்ட் மாதிரியே ஆயிடுச்சு. நானா நாம் சீமானா அப்படின்ற மாதிரியே திரு IPS அவர்கள்.
ஆனால் என்னுடைய பார்வையில் இப்போ எப்படி தெரியும்னா, திமுகவுக்கு நாம் தமிழர் கட்சி எதிர்கொள்ள திராணி இல்லை திமுக.
ஓகே,
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் 150 ரூபாய் மதிப்புள்ள 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 8122090770.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே. இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சார், திரு IPS வருண் அவர்கள், அவர் வந்து சீமானுக்கு அகைன்ஸ்டா இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தாரு. இப்போ ஒரு கம்ப்ளைண்ட்டும் கூட கொடுத்துருக்காரு சீமான் மேலே. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு இஷ்யூ போயிட்டு ரொம்ப நாளாவே போயிட்டு இருக்கு. சரி, நீங்க தொடர்ச்சியா வருண் மீது நிறைய பேட்டிகள்ல வந்து வருண் செய்யறது சரியா அப்படின்ற மாதிரி பேசியிருக்கீங்க. அவருடைய ஃபேமிலியை இப்படி நாம் தமிழர் கட்சியை சார்ந்த யாரோ கொஞ்சம் பேர் வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசினா கோவம் வர்றது இயல்பு தானே. அது ஏன் நீங்க அதுக்கு ஏன் நீங்க அதை பத்தி பேசாம எப்படி வருண் பேசுறாருன்னு பேசுறீங்க?
இல்லை நான் வருண்குமார் ஐபிஎஸ்க்கு எதிராக நான் பேசுனதா ஒரு நீங்கள் ஒரு இது உருவாக்காதீங்க.
நான் உருவாக்கல, நீங்க 4-5 பேட்டி கொடுத்துருக்கீங்க, நான் அதனால கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்ல.
நான் இல்லை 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 பேட்டி கொடுத்துருக்கேன். ஆனால் வருண் IPS என்ப அதிகாரியை வந்து அவர் ஒரு அரசு ஊழியராக இருக்கார். மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு அரசு ஊழியராக இருக்கார். அவர் என்ன செய்யணுமோ அதை செஞ்சார்னா நம்ம அதை விமர்சனத்துக்கு வைக்க மாட்டோம், பொது வெளியில் வைக்க மாட்டோம், வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. பட் அதை மீறி அவர் வரும்போது விமர்சனத்துக்கு வைக்கிறோம், அவ்வளோதான். இதில் வந்து நாம் தமிழ் சீமான் செஞ்சது சரியா, இல்லை வருண் IPS செஞ்சது சரியா அப்படின்றது விவாதம் அல்ல. இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, அதாவது சாட்டை துரைமுருகனை கைது பண்ணுறாங்க. திருச்சியில் கைது பண்ணிட்டார். அதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து இந்த திருவள்ளூரில் இருக்கும்போது கைது பண்ண Fox அந்த இதுக்கு கைது பண்ணியிருக்கார்.
Foxconn issue.
தவறாக வீடியோ போட்டார். அதனால தான் அந்த மாணவிகள்லாம் போராட்டத்தில் இறங்குனாங்க. அதுக்காக தான் முதல் வழக்கு போட்டு அவர் நான் குண்டாஸ் போட்டேன். அதன் பிறகு வந்து திருச்சியில் நான் இருக்கும்போது திருச்சியில் ஒரு வழக்கு போட்டோம் அப்படின்றது தான் அவர் கொண்டு வர்றார். நான் சொல்கிறேன், திருச்சியில் வந்து என்ன வழக்குன்னு சொன்னீங்கன்னா, அந்த கள்ளக்குடி கொண்ட அந்த பாட்டை வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் பேசுனதுக்காக இவர் திருச்சியில் வழக்கு போடுறாரு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டௌரி விஷயத்துக்கு ஒரு பெண்ணு போயிட்டு ஒரு புகார் கொடுக்கும். என்னுடைய கணவர் என்னை ஏமாத்திட்டார், என்னுடைய எங்கிட்ட இருந்த நகைகள்லாம் பிடிங்கிட்டாங்க அப்படிங்கும்போது, அது அம்மா இந்த லிமிட் இல்லைம்மா, நீ அந்த லிமிட்டு கொடுமா, ஒரு சாதாரண டௌரி விஷயத்துக்கு. ரெண்டாவது வந்து வேறு எதுனா ஒரு வழக்கு விஷயமா நம்ம போய் சார் இந்த புகார் எங்கே கொடுக்காது, இந்த லிமிட் இல்லை அந்த லிமிட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ விக்கிரவாண்டியில் பேசுனதுக்கு திருச்சியில் ஒரு புகார் வாங்கி அவரை கைது பண்ணுறாருன்னு சொன்னால், அப்போது ஏதோ ஒரு முன்விரோதம் இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? முன்விரோதம் இல்லாமல் அவர் அந்த மாதிரி செய்ய வாய்ப்புகளே இல்லைன்ற நான். ஏன்னா விக்கிரவாண்டி தேர்தலில் அந்த கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி என்ற அந்த பாடலை எழுதி பாடி பல வருடமாச்சு. அது அதிமுகவுடைய கொள்கை பாடலாகவே அதிமுக மேடைகளில் ஓங்கி ஒலிச்சிட்டு வருது. அந்த பாட்டை தான் இவர் பாடினது. யார்?
சாட்டை துரைமுருகன் பாடினார்.
சாட்டை துரைமுருகன் பாடினது. அந்த பாடினதுக்காக நீங்கள் வழக்கு வந்து திருச்சியில் பதிவு பண்ணுறீங்கன்னா, அப்போ ஏதோ ஒரு முன்விரோத காழ்ப்புணர்ச்சி காரணமாக தான் இருக்குன்றதே அம்பலமாகுது. அதன் பிறகு அவர்கிட்ட இருந்து செல்ஃபோன் வாங்குறீங்க. அந்த செல்ஃபோன்லேருந்து அவர் பர்சனலாக வச்சிருக்கலாம். அந்த வழக்கு சம்பந்தமான ஆவணங்கள் அந்த செல்ஃபோனில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை எடுக்கணுமே தவிர, பர்சனலாக இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் எனக்கு ஒரு ஆடியோ அனுப்பலாம். அல்லது நீங்கள் எனக்கு வந்து என்ன பண்ணலாம், பாருங்கள் உங்கள் கட்சியை சேர்ந்த இந்த நிர்வாகி இந்த பெண்ணுக்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டாரு, இதை நீங்கள் கூப்பிட்டு வச்சு பேசி பிரச்சனையை சால்வ் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோவோ ஆடியோவோ அனுப்பிச்சிருக்கலாம். இதேமாரி நிறைய, ஏன்னா ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர் இல்லையா சாட்டை துரைமுருகன் அப்படிங்கும்போது அது போல் நிறைய ஆடியோக்கள் வீடியோக்கள் அவருக்கு வந்திருக்கலாம். அந்த ஆடியோக்களை வீடியோக்களை எடுத்து இவர் வந்து திமுக IT wing கிட்ட கொடுத்து விநியோகம் அதை வந்து பொதுவெளியில் விடுறதெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து சாதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியும் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் இப்போ அதாவது வருண்குமார் IPS வந்து பேசும்போது நமக்கும் வேதனை தான். ஏன்னா ஒரு குடும்பம் அவரை பற்றி பேசலாமே தவிர அவருடைய குடும்பத்தை பற்றி இழிவாக பேசக்கூடாது, பொது தவறு தான். அதில் சில பேர் செய்கிறாங்கன்னும் போது அவர் என்ன பண்ணுறாரு, வருண் IPS அது ஒரு சம்மந்தப்பட்ட நபர்களை கைது பண்ணுறாரு, ஜெயிலில் தூக்கி போடுறாரு. அவங்க naam tamilar katchi சார்ந்தவங்களாக இருக்கலாம், சேராதவங்களாக இருக்கலாம். இருந்தாலும் அவர்களை எல்லார் மீதும் வந்து வழக்கு பதிவு செஞ்சு அவர் கைது பண்ணி உள்ளே போகிறாரு. புரியுதுங்களா? அது அவருக்கு வந்து உரிமை, முழு உரிமை. அதில் வந்து அவர் எப்படி கைது பண்ணலாம், அவர் எப்படி உள்ளே தூக்கி போடலாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதை பற்றி நம்ம விமர்சனத்துக்கு வைக்கல. அது அவர் செஞ்சது சரி. அதேமாரி வந்து இந்த விவகாரமாக வந்து சீமான் பேசினார். பேசும்போது சாதிய இதை வச்சு பேசினார். என்னை வந்து சாதி ரீதியாக நான் வந்து நடந்துக்கிறதா என்னை வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசினார். அது எனக்கு வந்து அந்த கோபம் வந்து என்னால் தாங்கிக்க முடியாது. அந்த கோபத்தை என்னால் தாங்கிக்க முடியாது. ரெண்டாவது வந்து அது வந்து தவறானது. அப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் யாரும் அப்படி பேசுனதில்லை, அப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி வேதனைப்படுறாரு. அந்த வேதனைக்கெல்லாம் உண்மையிலே காரணம் இருக்கலாம். ஏன்னு சொன்னால் அவர் என்ன பேசினார் சீமான்ன்றது நமக்கு தெரியாது.
அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால், கிரிமினல் வழக்கோ சிவில் வழக்கோ நீங்கள் போடுறதுக்கு முழு அதிகாரம் உங்களுக்கு இருக்குது. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த வழக்கு விஷயமா நீங்கள் நீதிமன்றம் வந்து வெளியே போகும்போது செய்தியாளர்களை சந்திக்கும் போது நான் வழக்கு போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா வேலை முடிஞ்சுது. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான ஒரு பிரச்சாரமாகவே நீங்கள் அங்கே செய்யும்போது தான் ஏன் அப்படி செய்கிறீங்க? நீங்கள் ஒரு அரசு ஊழியர் தானே, ஒரு IPS officer தானே, நீங்கள் எல்லாருக்குமான அதிகாரி தானே, நீங்கள் குறிப்பிட்ட மக்களுக்கான அதிகாரி இல்லை இல்லை அப்படின்ற கேள்வி நம்ம பொது தளத்தில் எழுப்புறோம். இதில் என்ன தவறு இருக்குது? இது எப்படி IPS வருண்குமாருக்கு எதிராக நான் பேசுகிறேன்றது ஆகிடும்?
இல்ல, அவரு சொல்லும் பொழுதும் சொல்லியிருந்தாரு, naam tamilar katchi நிர்வாகிகள் தான் இந்த மாதிரி போஸ்ட் எல்லாமே வந்து வெளியிட்டது, என்னோட குடும்பத்தை வந்து மாஃபிங் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் பண்ணது வந்து அவங்க தான்.
அதுதான்மா நீங்கள் அவங்களெல்லாம் கைது பண்ணுறீங்க, நீங்கள் வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணிட்டீங்க இல்லை எல்லாருமே.
ஏன் அதை வந்து திரு சீமான் அவர்கள் ஏன் கண்டிக்கல அப்படின்னு சொல்லி தான் அவரு கேட்டிருந்தாரு.
நான் என்ன சொன்னேன், அதை கண்டிக்கல, ஏன் கண்டிக்கல, எதுக்கு கண்டிக்கல அதுன்றது வேற விஷயம். நீங்கள் அந்த கேள்வியை எழுப்பலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அந்த சம்மந்த தவறு பண்ண நபர்களை நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, கைது பண்ணி உள்ளே போட்டுறீங்க. நீங்கள் அவங்கள கைது பண்ணாமல், அவங்க மீது வழக்கு போடாமல், நீங்கள் வந்து சீமான் வந்து இப்படியெல்லாம் செய்கிறாங்களே, ஏன் சீமான் வந்து இதை பற்றி கண்டிக்கலைன்னா பரவாயில்ல.
இப்ப சீமான் அவர்கள் கேட்கல அப்படின்னா அவர் தூண்டி விட்ட மாதிரி தானே அது அங்க போய் முடியுது. அதுக்காக கேட்கிறேன்.
எது
சீமான் வந்து இந்த விஷயத்தை கண்டிக்கல அப்படின்ற பட்சத்துல
கண்டிச்சா நீங்கள் எப்படி மாற்றுவீங்க தெரியுமா? அப்போ இவர் கட்சிக்காரங்க இருக்கிறது தான் கண்டிக்கிறாங்க அப்படின்னு.
அவங்க கட்சிக்காரன்றது தான் தெரிஞ்சிருச்சு இல்ல, அவங்க தானே பெயில் எடுக்கிறது, அவங்க தானே பண்றாங்க.
அது ஒருத்தர் வந்து பாதிப்புக்கு உள்ளாகிறாருன்னா பெயில் எடுக்கிறதுனால வந்து அவங்க கட்சிக்காரங்கள் ஆகிட்டாங்க முடியுமா? முடியாது. அது அவர் லாஜிக்காக அப்படி பேசுகிறார். வருண்குமார் IPS அவங்க தான் வந்து பெயிலில் எடுத்தாங்க, அவங்க தான் வழக்கறிஞர்கள் தான் ஆஜராகினாங்க, அவங்க தான் இந்த கட்சியை சேர்ந்தவங்க. நான் என்ன சொல்கிறேன், அவங்க கட்சிக்காரங்களே இல்லையே, தவறு செஞ்சாங்க. தவறு செஞ்சு நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்க, சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்தீங்க. இது welcome, வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா சோசியல் மீடியாவில் ஒரு அதிகாரியை பற்றி பேசும்போது அவருடைய குடும்பத்தாரை பற்றி பேச யாருக்குமே அருகதை இல்லை, புரியுதுங்களா? அப்போ அது தவறு பண்ணும்போது யாராக இருந்தாலும் அவங்கள கைது பண்ணிருக்கும் போது அதுக்கப்புறம் சீமான் எதுக்கு கண்டிக்கணுன்ற நான், புரியுதுங்களா? நீங்கள் தான் நடவடிக்கை எடுத்துட்டீங்க. நீங்கள் ஒரு கால் நடவடிக்கை எடுக்காமல் என்ன இப்படி சீமான் இது மாதிரி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னால் நான் பேசுவார். அப்போ நீங்கள் நடவடிக்கை சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்துட்டீங்க. 6 பேர் 7 பேரை கைது பண்ணி 7 பேர் மீது வழக்கு போட்டீங்க. சில பேர் கை கூட உடைச்சிருக்காங்க, அந்த வழக்கில் கைது பண்ணி கை கூட உடைச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் நான். அப்படி இருக்கும்போது அப்போ அது சம்மந்தமாக மறுபடியும் சீமான் ஏன் பொது தளத்தில் பேசுகிறாரு? பேச வேண்டிய அவசியம் இல்லை. மீறி அவர் பேசினார்னா பாருங்க, சீமான் அதாவது நாம் தமிழர் கட்சி தான் சொல்லி சீமானை ஏற்றுக்கிட்டாரு.
ஓகே, இப்போ அவர் பேசினாலும் பிரச்சனை, சீமான் அவர்கள் பேசலனாலும் பேசலன்ற மாதிரி பிரச்சனை ஆயிடும்.
ஆமாம், எப்படி திருப்புறம் எப்படி வேணால் பேசலாம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ அவர் போயிட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்துட்டு அந்த வழக்கு சம்மந்தமாக பேசாமல் போயிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. வழக்கு சம்மந்தமாக முழு விவரத்தை பேசுகிறாரு. என்கிட்ட வந்து ஒரு தொழிலதிபர் வந்தார். அந்த தொழிலதிபர் வந்து சமரசம் பேசினார், மன்னிப்பு கேட்குறேன்னாரு அப்படின்னு. நான் சொல்கிறேன், தொழிலதிபர் உங்களுக்கும் தொழிலதிபருக்கும் என்ன உறவு? அரசியல்வாதின்னும் போது தொழிலதிபர்கள் நட்பு இருக்கலாம். ஒரு அதிகாரிக்கு தொழிலதிபர் நட்பு இருக்க வேண்டிய அவசியம் என்ன?
ஃப்ரெண்ட்ஷிப்பா ஏதாவது நார்மல் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம்ல சார்.
அதாவது 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் பண்ணுற தொழிலதிபர்கள், பிஸ்னஸ் பண்ணக்கூடிய தொழிலதிபர்கள் தான் போலீஸ் கூட நெருக்கம் வச்சுருப்பாங்க. நேர்மையான வியாபாரம் பண்ணுறோம் எந்த தொழிலதிபர்களும் போலீஸ் கூட நட்பு வைக்கிறது.
அதே தொழிலதிபர் தானே சீமான் கூடயும் நட்புல இருக்காரு.
சீமான் அரசியல்வாதிங்க, சீமான் அரசியல்வாதி.
ம்.
சீமான் கிட்ட ஏன் வச்சாருன்னு நீங்கள் கேட்க முடியாது. நீங்கள் அரசு ஊழியர், புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அந்த தொழிலதிபர் யாருன்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல. சொல்லாமல் நீங்கள் அந்த விஷயத்தை அப்படியே மூடி மறைச்சது. வீட்டில் அதாவது மைக்கு முன்னாடி நின்னா ஒரு புலி, மைக்குக்கு பின்னாடி அவர் எலி, இந்த வார்த்தையெல்லாம் திமுக சொல்லி வருண் IPS பேசுகிறாரா?
இல்ல அதே மாதிரி இவரு ஒருவேளை அவருக்குள்ள அந்த நம்மளுடைய போஸ்ட் எல்லாம் இப்படிலாம் போடுறாங்களே அப்படின்ற ஒரு வெறுப்புணர்வுல அப்படி பேசுறாரா?
அதை தான் சொல்கிறேன். நீங்கள் வழக்கு போட்டீங்க, சீமான் பேசுனது தவறுன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அது சம்மந்தமாக வழக்கு போட்டிருக்கீங்க. வழக்கு நீங்கள் வந்து சட்டத்தை, அதாவது சட்டத்தை பின்பற்றக்கூடிய நபர், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த சம்மந்தமாக வழக்கு போட்டோம், நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லட்டும். குற்றவாளியா நிரபராதியா தண்டிக்கணுமோ ஏதோ அது நீதிமன்றமாச்சு. அது எனக்கு சம்மந்தம் இல்லை சார், நான் இது தவறுன்னு தெரிஞ்சது எனக்கு நான் வழக்கு போட்டேன். அது சம்பந்தமாக அந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும்போது அது சம்பந்தமாக ஊடகவியலாளர் மத்தியில் பேசினது வந்து பார்த்தீங்கன்னா கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்.
இல்ல அவரு சொல்றாரு, நான் வந்து இது வந்து ஒரு அரசு அதிகாரியா நான் பண்ணல, ஒரு தனி மனுஷனா எனக்கு இது நெருடலா இருக்கு, நான் அதனால நான் கேஸ் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
கரெக்டுமா, உங்களுக்கு நெருடல் இருக்குது. நீங்கள் நீதிமன்றத்தை நாடிட்டீங்க. நீதிமன்றத்தை நாடிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து மீடியாவுக்கு முன்னாடி மக்கள் மத்தியில் வந்து நியாயத்தை வைக்கிறது எந்த வகையில் நியாயம்? அப்போ தீர்ப்பு வந்து உங்களுக்கு எதிராக வரும்ன்றதுக்காக வந்து நீங்கள் வந்து ஒரு அனுதாபத்தை தேடுறீங்களா நீங்கள்? நான் அப்படி சொல்லணும். அதாவது இந்த வழக்கு பெருசாக எடுத்துக்காது நீதிமன்றம், இந்த வழக்கு பெருசாக நீதிமன்றம் எடுத்து சீமானை தண்டிக்காது. அதனால் நான் இதை வந்து சோசியல் மீடியாவில், அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா உட்பட அத்தனை ஊடகம் மத்தியில் நான் இதை பேசணும்னு சொன்னால் மக்கள் மத்தியில் ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்திக்கலாம் நம்ம அப்படின்றதுக்காக வருண் IPS பேசினாரா? நான் கேட்குறேன்.
அந்த பிரஸ் மீட்லயே கூட சொல்லியிருந்தாரு, சீமான் வந்து என்னை வந்து யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு வான்லாம் கூப்பிடுறாரு அப்படிலாம் சொல்றாரு, எத்தனை நாள் இது பண்றோன்னு மிரட்டி பாக்குறாரு என்ன, அந்த மாதிரி எல்லாம் அவர் பண்றாரு, அதுக்கு நான் இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன் அப்படிதான் சொல்றாரு. சீமான் அவர் பேசுனதுக்கு தானே இவர் ரெஸ்பாண்ட் பண்றாரு.
அதாவது நான் சொல்கிறேன், சீமான் மட்டும் இப்படி யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலை. முன்னாள் தலைவர் திமுக தலைவர் கலைஞர் பல கூட்டங்களில் வந்து போலீஸுக்கு அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் சொல்லியிருக்காப்புல, ஏன் வைகோ பேசியிருக்காப்புல, நம்ம வேல்முருகன் பேசியிருக்காப்புல, எத்தனையோ தலைவர் டாக்டர் ராமதாஸ் பேசியிருக்காப்புல, எத்தனையோ பேர் வந்து நீ வந்து யூனிஃபார்மோட இருந்து தானே இவ்வளோ பேச, யூனிஃபார்ம் கழட்டி வச்சுட்டு வா சொல்லிட்டு சீமான் மட்டும் தான் பேசுகிற மாதிரி ஒரு சித்தரிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, இதுதான் தவறு. நான் என்ன சொல்கிறேன், உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் நம்மெல்லாம் ஒரு போராட்டத்தில் நிற்போம், ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு நம்ம ஒரு 500 பேர் 100 பேர் நிற்போம். ஒரே ஒரு போலீஸ்கார், ஒத்த போலீஸ்கார் வருவார். வந்துட்டு என்ன பண்ணுவார், அவர் கண்ணியமாக போங்க சார், எல்லாம் போங்க சார்னு சொல்ல முடியாது. ஏய் எல்லாம் போ, ஓடு, எல்லாம் ஓடுறா அப்படின்னு கத்துவார். கத்துவாரா இல்லையா போலீஸ்காரன்? அங்கே இருக்கிற 500 பேரும் நினைச்சாங்கன்னா, ஏய் யாரை பார்த்து போடா வாடான்ற சொல்லி யாருன்னா கேட்கலாம்ல? யாராவது கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அந்த போலீஸ்காரன் சொன்னால் அடுத்த நிமிஷம் அப்படி அப்படியே கலைவாங்க மக்கள். ஏன்? அந்த போலீஸ்காரன்ற அந்த நபருக்காக இல்லை, அவர் போட்டிருக்க ஒரு யூனிஃபார்முக்காக. ஏன்னா அவர் தனி மனிதர் இல்லை, அவருக்கு பின்னாடி ஒரு அரசாங்கம் இருக்கின்ற அந்த ஒரு அச்சம் அந்த மக்களுக்கு, வேற எதுவுமே இல்லை. இந்த ஒரு சிஸ்டத்தை வருண் IPS உடைக்கிறாரா? நான் கேட்கிறேன். நான் அந்த அடிப்படையில் தான் வந்து நீங்கள் வந்து யூனிஃபார்ம் இருக்கிறதுனால உங்கள் பின்னாடி ஒரு அரசாங்கம் இருக்குது, அதனால நீங்கள் இவ்வளோ தைரியமாக பேசுகிறீங்களா? இப்போ வருண் IPS எடுத்தீங்க, ஒரு எஸ்பி, அவர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10, 18, 20 ஸ்டேஷன் இருக்கும். இருக்குமா இல்லையா? இப்போ 20 ஸ்டேஷனுக்கிட்ட அவருடைய கட்டுப்பாடில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு 15 டிஎஸ்பி இருப்பாங்க. அவருடைய பார்த்தீங்கன்னா ஒரு 500, 1000 போலீஸ் இருப்பாங்க. அதுதான் வருண் IPS. வருண் ஐபிஎஸ்ன்ற தனிநபர் இல்லை, அதுக்கு தான் அந்த யூனிஃபார்ம்ன்றது. அந்த யூனிஃபார்ம் இல்லை அப்படின்னும்போது அவர் வந்து ஒரு IPS ஆஃபீஸராக இல்லைன்னு சொல்லும்போது நீ என்ன பேசுற நான் அதுக்கு பதில் பேசுவேன் அப்படின்ற அடிப்படையில் பேசக்கூடிய சொல்லாடல் தான் அது எல்லாமே. அதனால சீமான் மட்டும் தான் இது பேசினாருன்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி எத்தனையோ தலைவர்கள் பேசியிருக்காங்க. இன்றைய முதல்வர் ஸ்டாலின் வந்து இதே மாதிரி நிறைய பேசியிருக்காரு. அன்பு இப்போ வந்து ஜேசியா இருக்கார் அன்புன்னு. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒழுக்கமாக இருந்தோம்னா இந்த யூனிஃபார்ம்லாம் இருக்க வரையும் தான் ஆட்டம் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ கூட ஜேசியா இருக்கார் அன்பு. இவர் இன்றைய முதல்வர் பேசியிருக்காரு. அதுக்காக வந்து அன்பு வந்து உட்காந்து நின்று ப்ரெஸ் முன்னாடி நின்று என்னை இப்படி பேசினார் அப்படின்னு சொல்லி சொன்னாரா? இல்லையே.
இல்ல, வருண் அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்தாரு, நான் வந்து ஒரு IPS அதிகாரி, என்னுடைய மனைவி ஒரு IPS அதிகாரி, எங்களையே இப்படியான மிரட்டல்கள்லாம் வரும் பொழுது ஒரு சாதாரண மனுஷங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. நியாயமான வார்த்தை தானே அது?
சொல்கிறோமா, அந்த மிரட்டல் வருதுன்னு சொன்னால் நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்களா இல்லையா? எடுக்கிறீங்களா இல்லையா? எடுத்தீங்களா? எடுத்தும் போது முடிஞ்சிச்சு. இனி சட்டமாச்சு அவங்களாச்சு. அதன் பிறகு நீங்கள் சோசியல் மீடியாவில் வந்து பேசி நீங்கள் அனுதாபத்தை தேடுறீங்கன்னா நீங்கள் நான் அரசியல்வாதி? இதுதான் என்னுடைய கேள்வி.
இல்ல, அது முடிஞ்சிருச்சுன்னா அப்படியே விட மாட்டேன்றாங்கல்ல. இந்த மாதிரி இன்ன வரைக்கும் அந்த போட்டோ இருக்கு, என்னால ட்விட்டருக்குள்ள போகவே முடியல, இன்னைக்கும் அந்த மாஃபிங் பண்ண போட்டோஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி வருண் சொல்றாரு இல்லையா?
சரி, அதை மாஃபியம் பண்ணது இப்போ கூட நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம் இல்லையா? ஏன் எடுக்கலை நீங்கள்? நான் அதை விட்டு விலகி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அனுதாபத்தை தேடுறதுக்கு உண்டான வேலை தான் நான் வருண் IPS செய்கிறாரு. இது தவறா இல்லைங்களா?
அவர் அனுதாபமா அது சவால் விட்ட மாதிரியான்னு எனக்கு தெரியல.
நீங்கள் இன்னைக்கு கூட நீங்கள் நடவடிக்கை இப்போ
கிட்டத்தட்ட அவர் அனுதாபம்னு நீங்க சொல்றீங்க, ஆனா அவர் பேசும்பொழுது நான் வந்து ரிட்டையர் ஆனா கூட நான் இந்த கேஸை நான் வந்து இது பண்ண மாட்டேன், எனக்கு அவ்வளவு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு சவால் மாதிரிதான் விடுத்திருக்காரு.
அதாங்க, நீங்கள் மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு, அதுக்கு உண்டான நீங்கள் சிவில் மற்றும் கிரிமினல் கேஸ் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணியிருக்கீங்க. அது வந்து உங்களுக்கு உரிமை. அது நீங்கள் ஏன் ஃபைல் பண்ணீங்கன்னு சொல்ல முடியாது. அது தனி மனிதனுடைய சுய கௌரவம் சம்மந்தப்பட்ட விஷயம். அது நீங்கள் அந்த வழக்கு ஃபைல் பண்ணுங்கள், அந்த வழக்கு நடக்கட்டும், அந்த தீர்ப்பு வந்து நீதிமன்றம் கொடுக்கட்டும். ஆனால் நீங்கள் வந்து வழக்கு ஒரு பக்கம் போட்டுட்டு இன்னொரு பக்கம் வந்து சோசியல் மீடியாவில் நீங்கள் வந்து பாருங்கள், அவர் பேசின பேச்சுக்களை திமுக IT wing எந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணிச்சா இல்லையா நேற்று 2 நாளாக நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். சீமான் மறுபடியும் பேசுகிற வெளியே அந்த ட்ரோல் ஓடிச்சே இருந்தது. மாப்பா எங்கடா டே, அதாவது சீமானையும் நாம் தமிழ் வச்சு செஞ்சானுங்க திமுக காரங்க, செஞ்சாங்களா இல்லையா? அப்போ நான் இப்படி ஒன்று பேசுவேன், இந்த கண்டென்ட் எடுத்து நீங்கள் வந்து திமுக வந்து பயன்படுத்துங்கன்னு வருண் IPS instruction கொடுக்குறாரா திமுக ஐடி விங்க்கு?
சொல்லுங்கம்மா நீங்க.
புரியுது சார்.
நம்ம சுந்தரவல்லி மேடம் இருக்காங்களே, அவங்களே வந்து என்ன பண்றாங்க, அந்த ட்ரோல் பண்ண இது போடுறாங்க. இவரே வந்து என்ன பண்றாரு, வருண் ஐபிஎஸ்ஸ அவருடைய இன்ஸ்டாகிராம் இதில் வந்து அந்த ரஜினியுடைய படத்தினுடைய அந்த டயலாக்கை வச்சு இவரே போட்டு வச்சிருக்காரு, ஒரு வீடியோ மாதிரி போட்டு வச்சிருக்காரு.
எனக்கு நீங்க எவ்வளவு நேரம் திடீர்னு எனக்கு இப்பதான் அந்த கொஸ்டின் வருது. தொழிலதிபர் வந்து என்ன IPS அதிகாரிக்கு என்ன தொடர்பு தொழிலதிபர் கூட அப்படின்னு கேக்குறீங்கல்ல, அப்போ ஒரு தொழிலதிபர் போய் பேசினது உண்மை
இல்லை, நான் அவர் தானே சொல்றாரு, பேசுனது உண்மையான்னு எனக்கு தெரியாது, அவரு தான் சொல்றாரு.
இல்ல? நீங்க கேக்குறீங்க தொழிலதிபருக்கு என்ன தொடர்புன்னு கேட்டீங்க, அதுக்காக நான் கேக்குறேன்.
இல்லடா நான் இல்லை அவர் சொல்றாரு தொழிலதிபர் மூலியமா என்கிட்ட சமரசத்துக்கு வந்தார் என்றாரு. அப்ப அந்த தொழிலதிபர் நெருக்கமான நபர் இல்லைன்னா நான் கேட்கிறேன், வருண் ஐபிஎஸ் இப்போ எனக்கு வந்து வருண் ஐபிஎஸ் யாருன்னு தெரியும், இவர் தான்ன்றது. பட் எனக்கு பழக்கம் இல்லை. பழக்கம் இல்லாத போது நான் போய் வந்து சீமான் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணுன்னு சொல்கிறாரு சார், நான் கூட்டு வரட்டுமான்னு நான் கேட்க முடியாது இல்லையா? இப்போ வருண் ஐபிஎஸ்க்கு நெருக்கமாக இருந்தால் தான் அவர் அந்த வேலையை செய்யறதுக்கு முன் வர்றாங்க.
அப்போ ஒரு தொழிலதிபர் போய் பேசியிருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
அதை தான் நான் சொல்கிறேன். அது
அப்போ அது உண்மைதான், சீமான் அவர்கள் தூது விட்டது உண்மைதான் வருமா?
இல்லை நீங்கள் தூது விட்டாருன்னு சொல்லாதீங்க, இவர் தானே சொல்கிறாரு, வருண் ஐபிஎஸ் தான் சொல்றாரு தொழிலதிபர் வந்தாருன்னு. அப்போ நான் கேட்குற கேள்வி என்னன்னா, தொழிலதிபர் வந்தாருன்னா அந்த தொழிலதிபருக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு? இதுதான் அவர் அனுப்புனாரு.
அப்ப நீங்க அந்த வார்த்தையை நீங்க அப்போ கன்ஃபார்ம் பண்றீங்கன்னு தானே அர்த்தம்.
இல்லடா இல்லையா, நீங்க வந்து தொழிலதிபர் உண்மையிலே அனுப்ப,
இல்லாத ஒரு தொழிலதிபர் எந்த தொழிலதிபரா இருந்தா என்ன?
அப்ப ஏன் வருண் ஐபிஎஸ் சொல்றாரு தொழிலதிபர்னு?
அப்ப இருக்கிறாருன்னு நீங்களும் தான் ஒத்துக்கிறீங்க.
நான் ஒத்துக்கல.
அப்போ நீங்க ஒத்துக்கிறதுனாலதான் அந்த கேள்வி கேக்குறீங்க, யார் அந்த தொழிலதிபர்னு.
அப்ப அந்த தொழிலதிபர் யாரு? இல்லடா, நான் அப்புறம் நல்லா புரிஞ்சுங்க. அதாவது வருண் ஐபிஎஸ் என்னை தொழிலதிபர் வந்து சந்திச்சார் இப்படி சமரசம் பேசுறதுக்கு அப்படின்றார். நான் கேட்கிறேன், உங்களுக்கு அந்த தொழிலதிபருக்கு உங்களுக்கு எப்படி நெருக்கம்? இதுதான் என்னுடைய கேள்வி.
அப்போ தொழிலதிபர் இருக்காருன்றதை நீங்க நம்புறதுனால தானே உங்களுக்கு இந்த கேள்வி வருது, இந்த தொழிலதிபருக்கு உங்களுக்கு என்ன இருக்கும்னு.
நம்பணுன்றதுல நீங்க சொல்றீங்க இல்லையா, சொல்றதை வச்சு நான் உங்ககிட்ட இருந்து கேள்வி எடுக்கிறேன் நான். அப்ப சீமான் வந்து அனுப்புனார் இல்லைன்றது அது ரெண்டாவது. உண்மையிலே சீமானுக்கு ஒரு தொழிலதிபர் மீடியேட்டரா இருக்காரா இல்லையான்றது நமக்கு தெரியாது, அது கடவுளுக்கு தான் தெரியும். புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா இவர் எடுத்தோடனே தொழிலதிபர் வந்தாருன்னு சொல்லும்போது அப்படி தொழிலதிபரை அனுப்பி இருக்காருன்னு சொன்ன சீமான், அந்த தொழிலதிபர் உங்களுக்கு எப்படி நட்பானார்ன்றது தான் என்னுடைய கேள்வி. நல்லா புரிஞ்சுங்க.
எனக்கு அது புரியுது, நட்பான்னு கிடையாது. இப்ப ஒருவேளை சீமானுக்கு தொழிலதிபர் நெருக்கமானவர்களா இருந்திருக்கலாம், ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி போய் பேசி இருந்திருக்கலாம். நட்பா இருந்தாதான் போய் தூது விடணும்னு அவசியமா என்ன?
இல்லை நானே சொல்றேன், அரசியல்வாதிகளுக்கு தொழிலதிபர்களுக்கு சகஜங்க இருக்கலாமா? அது என்ன மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதிகாரிக்கும் தொழிலதிபருக்கும் நட்புன்னா ஒரு விசித்திரமாக தான் இருக்கும். ஏன்னா அதிகாரிகள் வந்து தொழிலதிபர்களுடைய நட்பை எதிர்பார்க்க மாட்டாங்க, அவங்க ஆன் the duty, அவ்வளோதான்.
இதே மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை திருச்சி சூர்யாவும் இப்ப ஏதோ ஒரு வீடியோல சொல்லியிருந்தாரு. சீமான் வந்து என்கிட்டயும் வந்து இந்த மாதிரி மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லி, மன்னிப்புன்னு இல்லை சமரசம் பேசுறதுக்காக வந்து தூது விட்டாரு, நான் வந்து அப்புறம் அவர் போனே எடுக்கல, அது அப்புறம் அப்படியே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவரும் கூட சொல்லியிருந்தாரு. அதுக்குதான் நான் ஆடியோ எல்லாம் வெளியிட்டு இருந்தேன் அப்படின்னு கூட அவர் பேசியிருந்தாரு.
நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், திருச்சி சூர்யா என்ன சொல்றாரு, என்னுடைய குடும்பம் பாதிக்கப்பட்டது, நான் பாதிக்கப்பட்டேன். நீ சமீபமாக ஒரு வீடியோ வெளியிட்ட, என்ன வீடியோ வெளியிட்ட? சாட்டை துரைமுருகனுடைய மனைவியை பற்றி வீடியோ வெளியிட்ட. அந்த புள்ள எனக்கே நல்லா தெரியும். ஏன் சொன்னால் முத்துக்குமார், என்னுடைய நண்பர் முத்துக்குமாருடைய மனைவியை அவர் திருமணம் பண்ணியிருக்காரு. புரியுங்களா? அந்த பெண்ணை நீ மையமாக வச்சு எவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக நீ பொது தளத்தை பேசின. அது சம்பந்தமாக வந்து சாட்டை துரைமுருகனும் நாம் தமிழர் கட்சியும் 10க்கும் மேற்பட்ட இடத்துல புகாரே கொடுத்தாங்க. ஆனால் எந்த புகாருக்காச்சும் ஒரு சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்ததா காவல்துறை, அல்லது ஒரு எஃப்ஐஆர் போட்டுதா? அது அது அதெல்லாம் வந்து குடும்பம் இல்லை, அதெல்லாம் குடும்பம் இல்லை. யாரை சொல்கிறான்? இந்த சூர்யா சிவா சொல்கிறான், ஏன் நாங்கள் வேதனைப்படுறோன்னு. நீ என்ன பேசுன நீ? அது இறந்து போன ஒருத்தர் இப்படியே மேற்கோள் காட்டி அந்த பெண்ணை வந்து எப்படியெல்லாம் நீ சித்தரிச்ச பொது தளத்தில். அது சாதாரணமான விஷயமா? உங்களுக்கு வேறு பேச்சே வராதா? பெண்களை பற்றியோ அல்லது குடும்பத்தை பற்றியோ அசிங்கமாக பேசி தான் இது ஒரு குரூப்பே இருக்குது இந்த திமுகவுடைய இது. நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களா, இவங்க நாம் தமிழர் கட்சி இப்படி செய்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி இப்படி செய்கிறாங்க. திமுக இப்போ இந்த முக்தார் ஒன்று நாதாரி இருக்கான், அவனுக்கு வேலையே என்ன? பார்த்தீங்களா? சீமானின் லீலைகள் போடுவான், சவுக்கு சங்கரின் லீலைகள்னு போடுவான். யார் யார் திமுக எதிராக அரசியல் பண்ணுறாங்களோ அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ என்னென்னா டாக்டர் ராமதாஸ், டாக்டர் ராமதாஸினுடைய அரசியலும் அவருடைய தியாகமும் இந்த நாதாரி முக்தாருக்கு என்ன தெரியும்? ரோஸ் போட்ரு முக்தார், இவனுக்கு பேர் வச்சிருக்கோம் ரோஸ் போட்ரு முக்தார். ரோஸ் போட்ரு போட்டுக்குவான், ஃபுல்லாக பெயிண்ட் அடிக்கிற மாதிரி அடிப்பான். நீங்கள் அடிக்கிற மாதிரி பவுடர் கூட அடிக்க மாட்டான், பெயிண்ட் மாதிரி அடிச்சுக்கிட்டு தான் வந்து கேமரா முன்னாடி உட்காருவான். அப்போ இவனுங்கெல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு குடும்பங்களை அசால்ட் பண்ணுறாங்களா? இதெல்லாம் என்ன சொல்றீங்க?
நம்ம அதெல்லாம் ஆதரிக்கல, அது எப்படியும் தப்பு தான். நம்மளே கூட பேசியிருக்கோம், முக்தார் அவர்கள் பேசும்போது.
நான் அதான் நான் சொல்கிறேன், வருண்குமார் IPS seeman பேசுனதுக்காக வழக்கு போட்டிருக்காரு, welcome. Seeman அவர் வருண்குமார் IPS உடைய குடும்பத்தை பற்றி அந்த நாம் தமிழர் கட்சி வந்து தவறாக வந்து கேவலமாக அசிங்கமாக போட்டாங்க, அவங்கள கைது பண்ணார், வழக்கு போட்டார், அது welcome. ஆனால் IPS conference, IPS all India IPS conference சண்டிகரில் நடக்கும்போது அங்கே போய் நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத கட்சி, இல்லை பிரிவினைவாத கட்சி, அது வந்து கண்காணிக்கப்பட வேண்டிய கட்சி அப்படின்னு நீங்கள் சொல்றீங்கன்னா, அப்போ தேர்தல் ஆணையம் எப்படி அங்கீகாரம் பண்ணிச்சு?
அங்க போய் நாம் தமிழர் பேசினது அதை நம்மளே கூட கண்டிச்சிருக்கோம், நம்மளே கூட பேசியிருக்கோம் அதை. ஆமா,
இருக்கா இல்லைங்களா?
இது ஒரு பர்சனல் கான்ஃபிளிக்ட் மாதிரியே ஆயிடுச்சு. நானா நாம் சீமானா அப்படின்ற மாதிரியே திரு ஐபிஎஸ் அவர்கள்.
ஆனால் என்னுடைய பார்வையில் இப்போ எப்படி தெரியும்னா, திமுக வந்து நாம் தமிழர் கட்சியை எதிர்கொள்ள திராணி இல்லை திமுக.
ஓகே
அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, ஐபிஎஸ்னுடைய பின்னாடி நின்று வேலை செய்கிறாங்க. இதுதான் நான் பார்க்குறேன். ஐபிஎஸ் ஆஃபீஸர் வருண்குமாரை வச்சுக்கிட்டு திமுக கேம் ஆடுது.
சார், 40க்கு 40 அடிச்சிருக்காங்க, கேம் ஆடுறாங்கன்றீங்க திமுகவை.
அப்போ தைரியமாக பேசுங்க. ஏங்க நான் என்ன சொல்றேன், திமுகவில் நோனின்னா கோணின்னு சொல்றதுக்கெல்லாம் தலைவர்கள் இருக்காங்க.
சீமான் பேசுகிறாரா? தமிழ் தேசியம் பேசுகிறாரு, திராவிடத்தை கேவலமாக பேசுகிறார். அது கவுண்டர் கொடுங்க நீங்கன்ற நான், புரியுதுங்களா? கவுண்டர் கொடுங்க அவரை. நீங்கள் கருத்தியெல்லாம் மோதுங்க அவங்ககிட்ட.
அவங்க திமுக சொல்றது நாங்க எவ்வளவு பெரிய கட்சி, நாங்க எதுக்கு இதுக்கெல்லாம் நாங்க சொல்லணும் அப்படின்றாங்க.
இந்த மொக்தார், இந்த அண்ணா அறிவாலயத்திலே அண்ணா அறிவாலயத்தினுடைய வாட்ச்மேன் வேலை கூட லாயக்கு இல்லாத ஆள் மொக்தார். அவனுக்கிட்ட போய் பல கோடியை கொடுத்து ஒரு ஊடகத்தையும் கையில் கொடுத்து ஊடகம் என்ற பொருளை பிராங்க் நடத்துகிறாங்க, அந்த மாதிரி நடத்திட்டு வரான். இதுலெல்லாம் சுகம் கண்டக்கூடிய நிலையில திமுக இருக்கா? நீங்கள் சொல்லி 40க்கு 40 200 ஜெயிப்பாங்க. அப்போ ஏன் இந்த மாதிரி கேவலமான வேலைகள் செய்யணும்? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துங்க, வருண்குமார் IPS செஞ்ச தவறு தான் அப்படின்னு சொல்லி நான் திரும்ப சொல்கிறது. சவுக்கு சங்கரை கைது பண்ணது என்ன காரணம் உங்களுக்கு தெரியும், என்ன சொல்லுங்க? அதாவது நம்ம கமிஷனர் அருண்குமார், அருண் தானே? ஆமாம், கமிஷனர் அருண் வந்து அவரை பற்றி, அவர் சில பெண் காவலரை பற்றி தப்பாக பேசினார்.
தப்பா அதை பத்தி பெண்கள் பேசினாங்க, காவல்துறையினர்
அதுக்காக தான் அவர் மீது வழக்கு பதிவு செஞ்சது இருக்கா இல்லைங்களா? அதுக்காக தான் நிறைய வழக்கும் போட்டாங்க. இன்ன வரையிலும் அருண் IPS commissioner press மீட்டில் உட்காந்து சவுக்கு சங்கரை பற்றி ஒரு வாய் திறக்கிறார் அவர். ஏன்னா அவர் வேலை, தப்பு பேசுங்க, வழக்கு போட்டேன், வழக்கு போட்டாச்சு, ஒன்றுக்கு ஒரு வழக்கு இல்லை 9 வழக்கு போட்டாச்சு, உன்னை எப்படி டார்ச்சர் பண்ணுமோ அவ்வளோ பண்ணியாச்சு, கம்முன்னு இருக்கார்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, போயிடுச்சு.
இப்போ கூட ப்ரெஸ் மீட்டில் சந்திக்கும் போது என்ன பண்ணுறாரு, நம்ம ரகுகரன் மாரி உட்காந்துட்டு பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு இல்லையா? ரியாக்ஷன் எதுவுமே பண்ணல பாருங்க. சவுக்கு சங்கரி நாங்கள் கைது பண்ணோம், சவுக்கு சங்கர் இப்படியெல்லாம் பேசினா, சவுக்கு சங்கர் இப்படி பேசினா தப்பு அப்படி இப்படின்னு அதை பற்றி ஒரு விவாதத்துக்கே வரல பாருங்க அருண் IPS. அப்போ ஏன் வருண்குமாருக்கு அது தெரியாதா? நீங்கள் இப்படி சோசியல் மீடியாவில் பேசாமல் இருந்தால் இந்த விஷயம் முடிஞ்சு கடந்து போய்டும். நீங்கள் வழக்கு போடலாம், யார் மீதும் வழக்கு போடுங்க. நீங்கள் சீமான் மீது இல்லை, நீங்கள் யார் மீதும் வழக்கு போடலாம் நீங்கள். அது தப்பு இல்லை, அது உங்களுக்கு உண்டான உரிமை. அது உங்களை பற்றி தவறாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து அசிங்கமாக பேசுகிறாங்களா அவங்கள வழக்கு போடுங்க, கைது பண்ணி உள்ளே போடுங்க. உங்கள் குடும்பத்தாரை பற்றி பேசுகிறாங்களா அவங்கள போடுங்க. உங்கள் சாதியை மேற்கோள் காட்டி பேசுகிறாங்களா அது வழக்கு போடுங்க. அது எல்லாமே உங்கள்கிட்ட சட்டமே உங்கள் கையில் இருக்குங்க. நீங்கள் தனி மனிதன் இல்லைங்க, நீங்கள் ஒரு அரசாங்கம். நீங்கள் நினைச்ச யார் வேணா கைது பண்ணலாம், யார் வேணா தூக்கி போட்டு உள்ளே போடலாம். இருக்கா இல்லையா? காவல்துறை நினைச்சா குற்றவாளி கூட நிரபராதின்னு விடலாம், நிரபராதி கூட குற்றவாளியும் தூக்கி உள்ளே போடலாம்.
புரியுது. குற்றவாளின்னு இருந்து
போடலாமா இல்லையா? அப்படி அதிகாரம் இருக்கக்கூடிய நபர் உங்களுக்கு எதுக்கு சோசியல் மீடியான்னு நான் கேட்குறேன். உங்களுக்கு எதுக்கு நீங்கள் மீடியாக்குள்ளே வரீங்கன்றது இதுதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் சொல்கிறீங்க நான் IPS படிக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா, அவர் கல்டிவேஸ்ட் வாங்கன்ற உண்மை. IPS என்பது சாதாரணமானது இல்லை. நீங்கள் அந்த நிலைக்கு வந்திருக்கீங்கன்னா உண்மையில பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். இதுதான் மெயின்.
தெரியல, அவர் செஞ்சது தப்பா இல்ல சீமான் அவர்கள் செஞ்சது தப்பா அப்படிங்கிறது நம்ம ஜட்ஜ் பண்ற இடத்துல இல்ல, கேஸ் போயிட்டு இருக்கு, அது போட்டும். இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.